ஐநாவில் வைத்து jayshankar போட்ட போடு. பெட்டி கட்டிய பாகிஸ்தான். இதுவரை யாரும் இந்த வார்த்தை சொன்னதில்லை. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஐநாவில் கூறிய கருத்துக்கு வெளியுறவு அமைச்சர் jayshankar தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். மற்றவர்களின் நிலங்களுக்கு ஆசைப்படும் செயலிழந்த ஒரு நாடு வெளி உலகிற்கு காட்டப்பட்டு அந்த நாட்டுக்கு எதிராக அனைவரும் திரும்ப வேண்டும் என கூறியிருக்கிறார். பாலஸ்தீனியர்களை போன்றுதான் காஷ்மீர் மக்களும் சுதந்திரத்திற்காக போராடியதாக ஷெரீஃபின் தவறான கருத்துக்களுக்கு தனது கண்டன பதிவுகளை முன்வைத்திருக்கிறார். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாத கொள்கை ஒருபோதும் என்ன தவறான திட்டம் தீட்டினாலும் அது நடக்காது, வெற்றியடையாது என்பதை ஷெரீஃபிற்கு சொல்லிக் கொள்கிறேன் என்றும் jayshankar பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமின்றி இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை என்னவென்று பார்த்தால், பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இந்திய பகுதியை விடுவிப்பது மட்டுமே என jayshankar தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். பயங்கரவாதத்தின் மீதான பாகிஸ்தானின் நீண்டகால பற்றுதலை அவர்களின் ஏற்றுமதி இறக்குமதியை வைத்தே கண்டுபிடித்து விடலாம் எனவும் அவர் கூறியிருக்கிறார். பல நாடுகள் தங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சூழ்நிலைகளால் பின்தங்கி காணப்படுகின்றன. ஆனால் சில பேரழிவு விளைவுகளுடனான தேர்வுகளை செய்கின்றன. ஒரு முக்கிய உதாரணமாக நமது அண்டை நாடான பாகிஸ்தானை சொல்லலாம். தற்போது அந்த நாடு எதிர்கொண்டு வரும் அசாதாரண சூழ்நிலையை பார்த்தாலே தெரியும் என்று பாகிஸ்தானை பகிரங்கமாக சுட்டிக்காட்டினார். அதாவது குறுக்கு வழியில் ஒருபோதும் எதையும் சாதித்து விட முடியாது. ஆரம்பத்தில் அது தித்திப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தாலும் போக போக அதன் குணம் நமக்கு தெரிந்துவிடும். இது பாகிஸ்தான் நாட்டுக்கு தெரியவில்லை என்று jayshankar தெரிவித்தார். இந்தியா ஒருபோதும் இது போன்ற தவறான பாதையை நோக்கி செல்வது இல்லை. அதனால்தான் உலக நாடுகளே வியக்கும் வண்ணம் இந்தியா தற்போது மாறியிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டி பேசினார். எனவே இன்று பாகிஸ்தான் பிறரை கெடுக்க நினைக்கும் தீமைகள் அதன் சொந்த சமூகத்தையே உட்கொள்வதை நாம் காண்கிறோம். உலகை குறை சொல்ல முடியாது, இது கர்மா மட்டுமே என ஆணித்தனமாக ஐநாவில் தெரிவித்தார். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாத கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்றும் அது தண்டனையிலிருந்து விடுபடுவதை எதிர்பார்க்க முடியாது என்றும் jayshankar கூறினார். மாறாக செயல்கள் நிச்சயமாக விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போது எங்களிடையே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இந்திய பகுதியை விடுவிப்பது மட்டுமே என ஐநாவில் அவர் நிகழ்த்திய உரைதான் தற்போது இந்தியாவின் நேர்கோட்டு பாதையை பின்பற்றி வருகிறோம் என்பதை காட்டியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.